இப்போ நீங்கள் பார்த்து கொண்டிருக்கிற இந்த வீடு யாழ்ப்பாணம் கொக்குவில் பகுதியில் விற்பனைக்காக இருக்குது. இந்த வீடு யாழ்ப்பாணம் கொக்குவில் பகுதியில் எந்த இடத்துல விற்பனைக்காக இருக்குது, இந்த வீட்டில் உள்ளுக்கு என்னென்ன வசதிகள் எல்லாம் இருக்குது, இந்த வீடு யாரை தொடர்பு கொண்டா வேண்டலாம், அவருடைய டெலிஃபோன் நம்பர் உட்பட இந்த வீட்டுக்கு உரிமையாளர் சொல்கிற விலை உட்பட இந்த வீடு பற்றிய முழுமையான தெளிவான விளக்கத்தை இந்த ஒரு வீடியோவில் நாங்கள் முழுமையாக பார்ப்போம். இதுவரைக்கும் என்னுடைய சேனல் நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணால் பார்க்குறீங்கன்னா ஒருக்க சப்ஸ்கிரைப் பண்ணி போட்டு உள்ளே போய் பாருங்க. யாழ்ப்பாண மாவட்டத்தில் விற்பனைக்கு இருக்கிற நிறைய வீடுகள் காணிகள் விற்பனைக்காக போட்டு கிடக்குது. நேரடியாக உரிமையாளர்கிட்ட தொலைபேசி இலக்கத்தோடையும் சில காணிகள் வீடுகள் விற்பனைக்காக போட்டு கிடக்குது. ஒருக்கா இந்த வீடியோவை பார்த்துட்டு அந்த வீடியோக்களையும் போய் பாருங்க. கொக்குவில் பகுதியில் விற்பனைக்கு இருக்கிற இந்த வீடு பற்றிய முழுமையான தகவலை நாங்கள் பார்ப்போம். இந்த வீடு கொக்குவில் பகுதியில் எந்த இடத்துல விற்பனைக்கு இருக்குது அப்படி என்று பார்த்தா கொக்குவில் கிழக்கு ஏரியாவில் தான் விற்பனைக்காக இருக்குது. இந்த வீடு அமைந்த பகுதி கொக்குவில் கிழக்கு பகுதி. கொக்குவில் கிழக்கு பகுதி எந்த இடம் அப்படி என்று பார்த்தோம்னு சொன்னால் கேகேஎஸ் ரோட்லேருந்து 300 மீட்டர், அதாவது கேகேஎஸ் ரோட் பூனாரி மட சந்தியிலிருந்து 300 மீட்டர் தூரத்தில் தான் இப்போ நீங்கள் பார்த்து கொண்டிருக்கிற இந்த வீடு விற்பனைக்காக இருக்குது. இந்த வீட்டை பற்றி பார்த்தோம் அப்படின்னு சொன்னால் இடைக்காலத்தில் கட்டப்பட்ட வீடாகத்தான் இருக்குது. இப்போ நீங்கள் பார்த்து கொண்டிருக்கிற இந்த வீடு. இந்த வீட்டை பற்றி பார்த்தோம்னு சொன்னால் எத்தனை பரப்பு காணிக்க இந்த வீடு அமைஞ்சிருக்கின்ற விஷயத்தை முதலாவதாக பார்ப்போம். இப்போ நீங்கள் பார்த்து கொண்டிருக்கிற இந்த வீடு 2 பரப்பு காணிக்க அமைஞ்சிருக்குது. இந்த வீடு சம்பந்தப்பட்ட அடுத்த தகவலை பார்த்தோம் அப்படின்னு சொன்னால் இந்த வீட்டினுடைய 4 புறங்களுமே சுற்று மதிலால் சூழப்பட்டிருக்கு. இந்த 2 பரப்பு காணிக்க அமைஞ்சிருக்கிற இந்த வீடு 4 புறமுமே சுற்று மதிலால் சூழப்பட்டிருக்குது. இந்த வீடு சம்பந்தப்பட்ட அடுத்த தகவலை பார்த்தோம் அப்படின்னு சொன்னால் இந்த வீடு என்ன வாசல் வீடு அப்படின்னு பார்த்தோம்னு சொன்னால் இப்போ நீங்கள் பார்த்து கொண்டிருக்கிற இந்த 2 பரப்பு காணிக்க அமைஞ்ச வீடு
மேற்கு வாசல் வீடாகத்தான் இருக்குது.
இந்த வீடு சம்மந்தப்பட்ட அடுத்த தகவலை பார்த்தோம் அப்படின்னு சொன்னால் இந்த வீட்டுக்கு உள்ளுக்கு இருக்கிற வசதிகளை பார்த்தோம் அப்படின்னு சொன்னால் மொத்தம் 3 அறைகள் இருக்குது. அதே மாதிரி ஒரு கோல், கிச்சன், அட்டாச் பாத்ரூம் வசதியோட இந்த வீடு இருக்குது. இந்த வீட்டை பற்றி அடுத்த தகவலை பார்த்தோம்னு சொன்னால் இந்த வீட்டுக்குள்ள 2 பாத்ரூம்கள் இருக்குது. நார்மல் பாத்ரூம் இருக்குது, அட்டாச் பாத்ரூம் இருக்குது. இந்த வீட்டுக்கு வீட்டோட இணைஞ்ச அட்டாச் பாத்ரூம் ஒன்று கிடக்கு. அதே மாதிரி வீட்டுக்கு வெளியிலையும் ஒரு பாத்ரூம் இருக்குது. 2 பரப்பு காணிக்க அமைஞ்சிருக்கிற இந்த வீடு பற்றிய அடுத்த தகவலை பார்த்தோம் அப்படின்னு சொன்னால் இந்த வீட்டினுடைய சகல பகுதிகளும், வீட்டின் ஹோல் ஆகட்டும், அறைகளாகட்டும், கிச்சன் ஆகட்டும், சகல பகுதிகளுமே உள்ளுக்கு அண்டர்சீட் அடிக்கப்பட்டிருக்கு. இந்த வீடியோவை நீங்கள் பார்த்து கொண்டிருக்கீங்க, உங்களுக்கு தெரிந்திருக்கும். இந்த வீட்டினுடைய அடுத்த தகவலை பார்த்தோம் அப்படின்னு சொன்னால் இந்த வீட்டோட இணைஞ்ச ஒரு ஸ்டோர் ரூம் ஒன்றும் இருக்குது. 3 ரூம் இருக்குன்னு முன்னாடியே பார்த்துட்டோம். இந்த வீட்டோட இணைஞ்ச ஒரு ஸ்டோர் ரூம், அதாவது வீட்டினுடைய மேலதிக சாமான்களை வைத்து புழங்குறதுக்கான ஒரு ஸ்டோர் ரூம் ஒன்று இந்த வீட்டினோட அமைக்கப்பட்டிருக்கு. இந்த வீடு சம்பந்தப்பட்ட அடுத்த தகவலை பார்த்தோம் அப்படின்னு சொன்னால் இந்த வீட்டில் இருக்கிற பயன் தரு மரங்களை பார்த்தோம் அப்படின்னு சொன்னால் தென்னை மரம் நல்லா வளர்ந்த நிலையில் ஒரு 5 தென்னை மரம் நிற்கிது. அதே மாதிரி ஒரு 7 கமுக மரம், பாக்கு மரம் ஒரு 7 மரம் நிற்கிது.
அதே மாதிரி மிகப்பெரிய மாமரம் உண்டு இந்த வீட்டின் முத்தத்தில் முன்பக்கத்தில் நிற்கிது ஒரு பெரிய மாமரம். இந்த பயன்தர மரங்களை பார்த்துட்டோம். அடுத்ததாக இந்த வீட்டுக்குரிய கிணறு, இந்த நீங்கள் வீடியோ பார்த்து கொண்டிருக்கே தெரிஞ்சிருக்கும் உங்களுக்கு, வெட்டு கிணறு தான் இந்த ரெண்டு பரப்பு காணி இருக்கிற கிணறு இருக்குது. இந்த ரெண்டு பரப்பு காணி அமைஞ்சிருக்கிற இந்த கொக்குவில் கிழக்கு பிரதேசம் நல்லதண்ணி பிரதேசத்துக்கு தான் வருது. இந்த வீடு சம்மந்தப்பட்ட அடுத்த தகவலை பார்த்தோம் அப்படின்னு சொன்னால், இந்த வீட்டுக்கு முன்னுக்கு இருக்கிற பாதையை பார்த்தோம் அப்படின்னு சொன்னால் 12 அடி பாதையாகத்தான் இருக்குது. இந்த வீட்டினுடைய உரிமையாளர்கிட்ட கேடிஹெச் வேன், நீங்கள் இந்த வீடியோவை பார்க்க உங்களுக்கு தெரிஞ்சிருக்கும், கேடிஹெச் வேனை கொண்டு வந்து உள்ளுக்கு நிப்பாட்டி எடுக்கக்கூடிய இடவசதி இந்த வீட்டில் இருக்குது. இந்த வீடு சம்மந்தப்பட்ட அடுத்த தகவலை பார்த்தோம் அப்படின்னு சொன்னால், இந்த வீட்டினுடைய விலையை பார்த்துட்டு இந்த வீட்டை யாரை தொடர்பு கொண்டு வேண்டலாம் அப்படின்ற விஷயத்தையும் பார்ப்போம். இப்போ நீங்கள் பார்த்து கொண்டிருக்கிற கொக்குவில் கிழக்கு பகுதியில் அமைஞ்சிருக்கிற இந்த வீட்டுக்கு அவர்கள் சொல்கிற பேசி தீர்மானிக்கக்கூடிய விலை எவ்வளவுன்னு சொன்னால்
3,20,00,000 ரூபா சொல்லினோம்.
இந்த வீட்டுக்கும் இரண்டு பரப்பு காணிக்கும் சேர்த்து அவர்கள் சொல்கிற இந்த பேசி தீர்மானிக்கக்கூடிய விலை
3,20,00,000 என்றது.
நீங்கள் நேரில் போய் பார்த்துட்டு பேசி தீர்மானித்து கழிச்சு வாங்கிக்கொள்ள முடியும். அவர்கள் சொல்கிற விலை மட்டும்தான் யாராவது தேவை என்று சொன்னால் வாங்கிக்கொள்ள முடியும்.
3,20,00,000 ரூபா.
அடுத்ததாக இந்த வீட்டை யாரை தொடர்பு கொண்டு வேண்டலாம் அப்படின்னு பார்த்தோம்னு சொன்னால், இப்போ இதில் 2 நம்பர் விழுந்து கொண்டு இருக்குது. இந்த 2 நம்பரில் ஏதாவது ஒரு நம்பருக்கு கண்டெக்ட் பண்ணி இந்த வீட்டை நீங்கள் பார்த்து வாங்கிக்கொள்ள முடியும். இந்த வீடு சம்பந்தப்பட்ட மேலதிக தகவலை பெற்றுக்கொள்ள முடியும். யாராவது தேவை என்றால் பயன்படுத்தி கொள்ளுங்க. இதே போல் உங்களோட வீடுகளையும் காணிகளையும் நீங்கள் விற்கணுமெண்டா இந்த தளத்தில் விளம்பரப்படுத்தி விற்பனை செய்து கொள்ள முடியும். இப்போ இதில் தெரிஞ்சொன்றிருக்கிற இந்த கண்டெக்ட் நம்பருக்கு கண்டெக்ட் பண்ணிங்கன்னா நீங்களும் உங்களோட வீடுகள் காணிகளை விற்பனை செய்து கொள்ள முடியும். யாராவது தேவைன்னா இந்த நம்பரை பயன்படுத்தி கொள்ளுங்க. இந்த யூடியூப் தளம் ஒரு விளம்பரப்படுத்துகின்ற தளம் தான். இந்த தளத்தினூடாக நீங்கள் எந்த ஒரு வீட்டை காணியை போய் வாங்குறீங்க பார்க்குறீங்கன்னு சொன்னாலும் அதனுடைய உறுதியல் தோம்புகளை செக் பண்ணி பார்த்துக்கொள்ளுங்க. வாங்குறதுக்கு முதல் செக் பண்ணி பார்த்துக்கொள்ளுங்க. அதே மாதிரி பணக்கொடுக்கல் வாங்கலை வங்கிகளுக்கு கூட செய்யுங்க. இது நான் எல்லா வீடியோலையும் சொல்கிறது தான், இந்த வீடியோலையும் சொல்லி கிடக்கு. யாரிடமும் எந்த ஒரு விஷயத்துலையும் ஏமாந்துடாதீங்க. இது நான் எல்லா வீடியோலையும் பதிவு செய்கிறது, இந்த வீடியோலையும் பதிவு செய்து கிடக்கு. இந்த வீடியோ பதிவை நான் இத்தோடு நிறைவு செய்கிறேன். மீண்டும் ஒரு நல்ல பதிவில் சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.